ஶ்ரீ ராமரை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் புதிய காலகட்டத்திற்குள் நுழையவிருப்பதையும் ஶ்ரீ ராமர் மற்றும் ராமாயணம் சம்பந்தமான புனித யாத்திரைக்கு நீங்கள் செல்ல இருப்பதை குறிப்பதாகவும், நீங்கள் ஆன்மீக பற்று மிக்கவராக பக்தியுடன் இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஸ்ரீராமர் போர்க்களத்தில் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதைப் போல் கனவில் கண்டால் உங்கள் மனதில் ஆணவம் மற்றும் ஈகோவை விட்டு வெளிவந்து நீங்கள் வாழ்வில் புதிய நல்ல மனநிலைக்கு வெளிவந்துவிடவிருப்பதையும் உங்களுடைய எதிரிகளை வென்று விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. ஸ்ரீராமர் உங்களிடம் கோபத்துடன் இருப்பதைப் போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறருக்கு ஏதோ தீங்கு செய்ய எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள், அதிலிருந்து விலகியிருக்க கனவு உணர்த்துகிறது. ஸ்ரீராமருடன் லட்சுமணன், சீதாதேவி, அனுமனையும் சேர்த்து காண்பது போல் கனவில் கண்டால் உங்களது குடும்பத்தில் நல்ல அமைதி நிலவவிருப்பதையும் நல்ல காரியங்கள் நடக்க இருப்பதையும் நல்ல செழிப்பான வாழ்வு உங்களுக்கு அமைய இருப்பதையும் கனவு உணர்த்துகிறது.